இரத்த கொதிப்புக்கான மாத்திரை எடுத்தாக வேணும்னு எங்கள் மருத்துவர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்க உணவில் அக்கியம் அதிமுக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் வந்து முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையை வந்து நல்லா ஒரு சூப்பு மாதிரி போட்டு முருங்கைக்கீரையை நல்லா வேக வச்சு தண்ணீரோடு வேக வச்சு அந்த தண்ணீரை வெளியேற்றிடாமல் அதுலேயே நிறைய தனியாக சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் சேர்த்து போட்டு அந்த சூப்பை வந்து காலை உணவோடு சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு அந்த இரத்த கொதிப்பு குறையிறத இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக பார்த்துருக்காங்க. சில பேர் முருங்கைக்கீரை இடித்து அந்த சாரோட சேர்த்து அதை கொஞ்சம் நல்லா பக்குவப்படுத்தி குழம்பு மாதிரி வச்சு கூட சாப்பிட்றவங்க இருக்காங்க. முருங்கைக்கீரை சூப்பு வந்து நிச்சயமாக இரத்த கொதிப்பு நோயாளிகள் அன்றாடம் சாப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து பித்த கிருகிருப்பையும் போக்கும். அந்த இரத்த கொதிப்பு அளவு வந்து கொஞ்சம் ரொம்ப நூற்றி எண்பது நூறுலாம் இருக்குது, மாத்திரை போட்டால் தான் குறையுதுன்னு இருக்கிறவங்க தொடர்ச்சியாக இதை எடுத்துகிட்டு வர எடுத்துகிட்டு வர அவர்களுடைய காலை நேரத்தில் இரத்த கொதிப்பு கூடுற தன்மை வந்து குறையிறத வந்து மருத்துவர்கள் இன்னைக்கு அறிந்து சொல்லியிருக்காங்க. அதனால் முருங்கைக்கீரை அவ்வளவு சிறப்பான ஒரு கீரை. எப்போ ஒரு பொருள் வந்து இரத்த கொதிப்பையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்துதோ அது இதயத்திற்கும் நல்லதாக இருக்கும்.